அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவை எல்லாம் செலவழிந்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. இந்த வசனத்தை அப்படியே வச்சுக்குங்க, கவனிங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இந்த ஸ்திரீயை குறித்து நமக்கு தெரியும், பெரும்பாடுள்ள ஸ்திரீ. இந்த பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில மூன்று நஷ்டத்தை பார்க்கலாம். ஒன்னு, வியாதியினால் அவர்களுக்கு வந்த வருத்தம். அப்படின்னா அவங்க உடம்பு சரியில்லை, அந்த உடம்பு சரியில்லாததுனால வந்த வருத்தம். மோஸ்ட்லி வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ரெண்டு வியாதியை இந்த மாதிரி ரொம்ப மோசமான வியாதியா நினைச்சாங்க. ஒன்னு வந்து குஷ்டரோகம். குஷ்டரோகத்தை எந்த அளவுக்கு அவங்க வெறுத்தாங்களோ, குஷ்டரோகம் உள்ளவங்க எந்த அளவிற்கு உள்ள வரக்கூடாதோ, அதே போல இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கும் அதே மாதிரி பண்ணாங்க. ஏன்னா இவங்களுடைய பலவீனம் வந்து அது ஒரு காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பலவீனத்தை வந்து தீட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப மோசமா. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப மோசமா கையாண்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது கொஞ்சம் நார்மலா நிறைய அவேர்னஸ் கொடுத்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. அன்றைக்கு உள்ள காலத்துல ஒரு குஷ்டரோகியை ட்ரீட் பண்றது மாதிரி தான் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னா, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வருத்தம் வியாதியினால் உண்டான வருத்தம். ரெண்டாவது அவங்க சொல்றாங்க வருத் வைத்தியர்களால் உண்டான வருத்தம். அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்த்து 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 அவங்க சரீரம் செத்தே போயிருச்சு. பாருங்க, சில நேரத்துல வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்படும் போது நமக்கு வந்து இந்த ட்ரிப்ஸ் ஏத்துவாங்க பாருங்க. இந்த ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்கு நரம்பு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கையில குத்தி பார்ப்பாங்க, இந்த கையில குத்தி பார்ப்பாங்க, இந்த கையில குத்தி பார்ப்பாங்க, இங்க எல்லாம் நரம்பு கிடைக்கலன்னா கடைசியில எங்க போடுவாங்க? காலில் போடுவாங்க. காலில் அந்த நரம்பு எங்க பிடிச்ச போடுவாங்க. அதுவும் சிலருக்கெல்லாம் செட்டே ஆகாது. ஐயோ, அவங்களுடைய உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும். அதுவும் வந்து இந்த ரத்தத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க பாருங்க, இந்த ரத்தம் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்படியே கழுத்துல ஒரு ஓட்டை போட்டு அந்த இடத்துல ஒரு மிஷினை மாட்டி அவங்க ரத்தத்தை முழுக்க அந்த அந்த மிஷின் வந்து எப்பவுமே இங்கேயே இருக்கும், சிலர் கையிலேயே இருக்கும். ஐயோ, ரொம்ப கொடுமையான ஒரு. ஆனா இந்த அம்மாவுக்கு என்ன அப்படின்னா, வைத்தியர்களால பதினெட்டு வருஷம் வியாதியா இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் கொடுத்து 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 மாத்திரை கொடுத்து கொடுத்து டெஸ்ட் பண்ணி பண்ணி, ஐயோ கொடுமையான ஒன்று. அதுவும் சிஸ்டர்ஸை பொறுத்த அளவில், லேடிஸை பொறுத்த அளவில் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்க இருக்கிறவங்க லேடி டாக்டரா இருக்கணும், ஜென்ஸ் டாக்டரா இருக்க முடியாது, எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல முடியாது, எல்லாத்தையும் அவங்க பார்த்து டெஸ்ட் பண்ணவும் முடியாது. எவ்வளவு வருத்தம். ஒன்று வியாதியினால் வந்த வருத்தம், இன்னொன்று வைத்தியரினால் வந்த வருத்தம், மூன்றாவது என்ன அப்படின்னா இவங்களை அவ்வளோ வசதி உள்ளவங்களா இருந்தோம், இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து இந்த நோய் வந்ததுனால எல்லா பணத்தையும் இழந்து இன்னைக்கு எதுவுமே இல்லாம ஆயிட்டாங்க. பணமும் போயிருச்சு, சரீரமும் பலவீனம், டாக்டரால பலவீனம், இவர்களுக்கு பணமும் இல்லை. இப்போ வேதம் சொல்லுகிறது, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவர் நடந்து போய் கொண்டிருக்கும் போது என்ன பண்ணுனாங்கன்னா அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இப்போ இந்த வசனத்தை வாசிங்க, இருபத்தி ஏழாவது வசனம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரத்தை யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. அப்போ நான் விசுவாசிக்கிறேன், இந்த இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு கர்த்தர் எதை கேட்டார் அப்படின்னு சொன்னா, இவங்க ஒரு ஒரு வார்த்தையை சொல்றாங்க, தன் இருதயத்துக்குள்ள சொல்றாங்க, இத்தனை ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், இத்தனை இடத்துல ஓடுனேன், இவ்வளவு நஷ்டப்பட்டேன், இப்ப என் கையில ஒன்னும் இல்லை, ஆனா நான் ஒண்ணு செய்ய போறேன் அப்படின்னு தன் மனசுக்குள்ள அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் சொத்தமாவேன்னு தன் மனசுல பேசினத வழியில நடந்துட்டு இருக்கிற கர்த்தர் கேட்டு அந்த மகளுக்கு சுகம் கொடுத்தார். பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய மனதில் பேசினத ஆண்டவர் கேட்டார். இன்று கேட்கிற ஆண்டவராய் உலாவுகிறார். கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறார், ஆமே, நீ வியாதியின் மூலமாய் பட்ட வருத்தத்தை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வைத்தியர்களால யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறவங்க வைத்தியர்களால பாடுபட்டு இருக்கிறீங்களோ, மருந்துகளினால பாடுபட்டு இருக்கிறீங்களோ, எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர், எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே பிடிக்கல, எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பிடிக்கல, எனக்கு இந்த மாத்திரை மருந்து சாப்பிடுறது பிடிக்கல, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய பலவீனத்தினாலே எந்த சொத்துக்களை எல்லாம் இழந்து, பணத்தை இழந்து இன்றைக்கு அதனுடைய கடன் கட்டிட்டு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்க ஏழ்மையை கர்த்தர் மாற்றி அவர் சத்தத்தை கேட்கிறவர். அந்த ஸ்திரீக்கு அற்புதம் செய்த கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்ய போகிறார். நம்புறவங்க கரங்களை நன்றாய் தட்டி, முழு பலத்தோடு கைகளை தட்டி, நல்ல கைகளை தட்டி, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அவர்கள் பெற்றுக்கொண்ட விடுதலையை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தருகிறவர். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? எனக்கு தெரியும், இந்த சம்பவத்துல ஆண்டவர் இவங்க மனசுக்குள்ள பேசின சத்தத்தை கேட்டு ரெண்டு அற்புதம் செய்யறாரு. ஒன்னு, கர்த்தர் இவர்களுக்கு விடுதலை கொடுத்து வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறாரு. இன்னொன்னு என்ன பண்ணார் தெரியுமா? நீங்க அந்த வசனத்தை வாசிக்கும் போது ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆமென். ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை யாருமே சொந்தம் கொண்டாடல, யாருமே சொந்தம் கொண்டாடல. இவங்களுடைய பலவீனத்து நிமித்தம் எல்லாருமே ரிஜெக்ட் தான் பண்ணாங்க. ஆனா the first time அவங்களுடைய காதுகளில் ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம் கேக்குதுன்னா, மகளே மகளே, ஒரு புது உறவை ஆண்டவர் சொல்லி, உனக்கு அப்பா நான் இருக்கிறேன், உன் தகப்பன் நான் இருக்கிறேன். கர்த்தர் அதை கிருபையாய் வெளிப்படுத்துகிறார். அவர் சத்தம் கேட்கிறவர், அவர் கூப்பிடுகிற சத்தம் கேட்கிறவர். அவர் மனசுக்கு உள்ள சொன்னதை, மனசுக்குள்ள எடுத்த தீர்மானத்தை கேட்டு பெரும்பாடை கர்த்தர் கிருபையாய் சரி செய்தார். கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், என் சத்தத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. என் நஷ்டம் முழுவதையும் மாற்றுகிறவர். இந்த வியாதியினுடைய முகாந்திரமே என்னன்னா, அவங்கள செலவை இழுத்து விடணும், அவங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணணும், சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போடணும். அது அதுதான் இந்த வியாதியினுடைய நோக்கம். இந்த வியாதி வந்தது அதற்காக தான் வந்துச்சு. ஆனா கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வச்சாரு. இன்றைக்கு இந்த அறுபத்தி ஓராவது நாளில் ராஜா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாக. எங்க பிள்ளைங்க சம்பாதிக்கிற பணம், எங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம், செலவு செலவு செலவுன்னு போய் நஷ்டத்தை உண்டு பண்ணி மருத்துவமனைகளில் லட்சங்களை கொட்டிட்டு இருக்கிறாங்களே, இப்பவே இப்பவே ஒரு முடிவிற்கு வரட்டும், ஒரு முடிவிற்கு வரட்டும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பலம் பலன் பலன் பலன். ஐயா, மோசையினுடைய நூற்றி இருபது வயசுல அவனுடைய கண்கள் இருளடையவில்லை, அவனுடைய சரீரத்தினுடைய பலன் குறையவில்லை. இப்போ இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, திருச்சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஆன்லைன்ல இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு, எசப்பா இனி அந்த சரீரத்துல கத்தி வைக்க கூடாது, இனி அந்த சரீரத்துல ஆபரேஷன் இல்ல, இனி அந்த சரீரத்துல மருந்து மாத்திரை செலவு இல்ல. உங்களால முடியும், உங்களால முடியும். இருபது லட்சம் பேரை, இருபது லட்சம் பேரை எந்த நோயும் இல்லாம நீங்க நடத்துனீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த கூட்டத்துல ஒருவரும் பலவீனர்களா இருந்தது இல்ல. அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் இல்ல, அங்க ஒரு மருத்துவமனை இல்ல, அங்க ஒரு ட்ரிப்ஸ் சென்டர் இல்ல. ஆமென். அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் ஜீவனோடு இருக்கிற நாளெல்லாம் இப்பொழுது அந்த சரீரத்துல உங்க வல்லமை இறங்கட்டும், உங்க வஸ்திர தொங்கல் இந்த இடத்துல உலாவட்டும். ஒவ்வொருத்தருடைய முகத்தின் மேலையும் உங்க வஸ்திர தொங்கல் உங்க வஸ்திர தொங்கல். அம்மாவுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா, அப்பாவுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா, சகோதரனுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா. ஏசப்பா, ட்ரீட்மெண்டே இல்லாம குழந்தைய கத்தர் தரணும். ட்ரீட்மெண்டே இல்லாம அந்த வியாதியை கத்தர் சரி ஆக்கணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிற பணம் அந்த மாதிரி நஷ்டமாக வேண்டாம், நஷ்டமாக வேண்டாம். இயேசுவே, இந்த சத்தத்தை கேட்கிற நாங்க யாரும் மருத்துவமனையில போய் அ- அனுமதிக்கப்பட வேண்டாம். சுகம் கொடுக்கிற கர்த்தர், சுகம் கொடுக்கிற கர்த்தர், இப்போ இப்போ அந்த சத்தத்தை கேட்டு சுகத்தை தருவீராகப்பா. லதன மரஹதல லோதரம தனர தியாலரஹதரலரம.